வணக்கம் நண்பர்களே. இயர் ஆஃப் டூ தௌசண்டில் கொலம்பியாவில் வந்து நாற்பத்தி ரெண்டு அடி நீளமுள்ள ஒரு பாம்பினுடைய படிமம் கண்டெடுக்கப்பட்டது. இதுதான் இது வரைக்கும் உலகத்திலேயே இப்போ கண்டுபிடிச்ச மிகப்பெரிய பாம்பின் படிமம் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இதனுடைய பெயர் வந்து டைட்டன் ஆஃப் போவா. இது வந்து பார்த்திங்கன்னா கொலம்பியாவில் உள்ள மியூசியமில் இருக்குது. இது வரைக்கும் உலகத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய பாம்பின் படிமம், அதாவது மண்ணுக்கடியிலேருந்து எடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாம்பின் எலும்புக்கூடு இதுதான். ஆனால் இப்போ கடைசி வாரம் இந்திய ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குஜராத் மாநிலத்தில் கட்ச் அப்படிங்கிற ஏரியாவில் பனாண்ட்ரோ அப்படிங்கிற ஒரு நிலக்கரி சுரங்கம் இருக்குது. அங்கே வந்து இப்போ ஒரு ஐம்பது அடி நீளமுள்ள ஆயிரம் கிலோ எடை கொண்ட ஒரு மிகப்பெரிய பாம்பின் படிமம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள் இந்த படிமத்துக்கு வச்ச பெயர் வந்து வாசுகி இண்டிகஸ். இந்த டாப்பிக்கை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், வாசுகி இண்டிகஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஜராத் ஸ்டேட்டில் கட்ச் அப்படிங்கிற ஊரில் வந்து பனாண்ட்ரோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து ஒரு மிகப்பெரிய படிமம் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. தொல்லியல் ஆராய்ச்சி துறையால் பூமிக்கு அடியில் வந்து ஒரு மிக நீளமான ஒரு படிம பொருள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது அடி நீளம், ஆயிரம் கிலோ எடை அப்படின்னோடனே இதை வந்து யா எல்லாருமே வந்து என்ன நினச்சிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு முதலையுடைய படிமம் அப்படின்னு நினச்சி தான் இதை வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஐஐடி, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் உள்ள சயின்டிஸ்ட் வந்து இதை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இதனுடைய ஆராய்ச்சி நடந்து இப்போ தான் கடைசி வாரம் தான் இது வந்து முதலை இல்லை, இது வந்து பாம்பு அப்படிங்கிறத பல சயின்டிஸ்ட்களால் இது வந்து உறுதி செய்யப்பட்டு இது பாம்பு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தா இப்போ உலகத்திலேயே மிகப்பெரிய பாம்பின் படிமம் வந்து இதுதான். கிட்டத்தட்ட ஐம்பது ஃபீட்டுக்கு இது வரைக்கும் எங்கேயுமே பாம்பின் படிமம் கண்டுபிடிக்கப்படலை. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இது இப்போ வந்து ரொம்ப வைரலான நியூஸாக இருக்குது. சயின்டிஸ்ட் மத்தியிலையும் சரி, இருக்கிற எல்லா ஆராய்ச்சியாளர்களும் இதை பற்றி இப்போ பார்த்துட்ருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு மில்லியன் இயர்ஸுக்கு முன்னாடி உள்ள படிமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமில் வந்து இந்த கிளைமேட் எல்லாமே சேஞ்ச் ஆனதுனால இந்த மாதிரி பெரிய பெரிய ராட்சச விலங்குகள்லாம் அழிந்திருக்கும் அப்படின்னு அவங்களுடைய ஆராய்ச்சியில் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நிறைய இடத்துல வெயில் அடிக்குது, ஆனால் இதே இடம் வந்து ஒரு காலத்தில் பசுமையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதனுடைய தன்மையெல்லாம் மாறி அந்த இடத்தினுடைய மொத்த கிளைமேட்டும் மாறிட்டே வர்றதுனால இது வந்து பெரிய அளவிலான, அதாவது ஐம்பது அடி ஆயிரம் கிலோ அப்படிங்கும்போது இதனால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அவ்வளோ ஈஸியாக மூவ் பண்ணி போயிட முடியாது. அதே மாதிரி இது வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணி போகிற விலங்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த இடம் வறண்டு பாலைவனமாக மாறும்போது, இந்த தட்பவெப்பநிலை கம்ப்ளீட்டாக மாறும்போது இந்த மாதிரி விலங்குகள் எல்லாம் இறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அப்படி இருக்கும்போது அந்த டைம் வந்து மனித இனமே வந்து உருவாயிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைம் வந்து ரொம்ப பெரிய பெரிய ராட்சச விலங்குகள் இருந்த காலமாக இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. வாசுகி இண்டிகஸ் அப்படிங்கிற பெயர் காரணத்தை பற்றி பார்ப்போம். என்னதான் இது வந்து ஒரு பெரிய பாம்பினுடைய படிமமாக இருந்தாலும் அது அந்த சயின்டிஸ்டுகள் என்ன பெயர் வைக்காங்களோ அதை பொறுத்து தான் இதனுடைய பெயர் வந்து அமையும். இந்த வாசுகி அப்படிங்கிற பெயர் வந்து ஒரு புராண பெயர். இது வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் பாடல்கள்லாம் இந்த வாசுகி அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு. இந்த வாசுகி அப்படின்னா இது வந்து பாம்புகளின் அரசன் அப்படின்னு கூறப்படுது. ஆதி காலத்தில் இருந்த ஒரு ராட்சச பாம்பினுடைய பெயர் தான் வாசுகி. இதுதான் வந்து பாம்புகள் எல்லாத்துக்குமே இதுதான் ஹெட்டு அப்படின்னு புராணங்கள்லையும் சிலப்பதிகாரம் பாடல்கள்லையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பெயரை தான் வந்து நம்ம இந்தியன் சயின்டிஸ்ட் வந்து இந்த பாம்பின் படி படிமத்துக்கு வச்சுருக்காங்க. இதனுடைய பெயர் வந்து வாசுகி இண்டிகஸ். இதோட இந்த பதிவு முடிஞ்சது.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.